ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 35வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்னி சக்கரத்தை வைத்து வழிபடுவதற்கு ஏற்படுகின்ற நன்மைகளை பட்டியலிடுகிறார். இதோ அந்த பாடல். நின்றிடும் ஏழு புவனமும் ஒன்றாக கண்டிடும் உள்ளம் கலந்து எங்கும் தானாக கொண்டிடும் வையம் குணம்பல தன்னையும் விண்டிடும் வல்வினை மெய்ப்பொருளாகுமே. நின்றிடும் ஏழு புவனமும் ஒன்றாக. நவாக்னி சக்கர வழிபாடு செய்பவர்களுக்கு ஏழு உலகங்களும் ஒன்றாக நின்று தோன்றும். கண்டிடும் உள்ளம் கலந்தெங்குமாக. நாம் காணுகின்ற உயிர் உடல் இவையெல்லாம் தானும் கலந்திருப்பதை நம்மால் உணர இயலும். கொண்டிடும் வையம் குணம் பல தன்னையும். வாழும் இந்த பூவுலகின் பல்வேறு தன்மைகளும் இயல்புகளும் இருந்த இடத்திலிருந்தே நம்மால் அறிய இயலும். விண்டிடும் வல்வினை மெய்ப்பொருள் ஆகுமே. இங்கே விண்டிடும் என்றால் விலகிடுவது. உயிர்களை பற்றும் வினைகளெல்லாம் அகல வேண்டுமானால், விலக வேண்டுமானால் மெய்ப்பொருளாம் சிவப்பொருள் நம்முள் விளங்கும். இதைத்தான் அவர் நின்றிடும் ஏழு புவனமும் ஒன்றாக கண்டிடும் உள்ளம் கலந்தெங்கும் தானாக கொண்டிடும் வையம் குணம் பல தன்னையும் வென்றிடும் வல்வினை மெய்ப்பொருளாகுமே. எவரொருவர் நவாக்னி சக்கர வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஏழு உலகமும் ஒன்றாக தோன்றும். நாம் பார்க்கின்ற உயிர் உடல் அத்தனை உயிர்களும் தான் கலந்திருப்பதை உணர இயலும். வாழும் இந்த பூவுலகில் பல்வேறு தன்மைகளும் இயல்புகளும் இருந்த இடத்திலே இருந்தே நம்மால் உணர இயலும். அது மட்டுமல்ல, நம் உயிர்களை எல்லாம் பற்றுகின்ற வினைகளெல்லாம் விலக வேண்டுமானால் மெய்ப்பொருளாகிய சிவப்பரம்பொருளை நாம் அறிந்து கொள்ளலாம் என நவாக்னி சக்கரத்தை வைத்து வழிபடுவதுடைய நன்மையை பாடலில் பட்டியலிடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.